Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதற்கு பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. மகர ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தையும் தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் கொண்டு வர குரு பெயர்ச்சியாக அமையுது. இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பெரிய நற்பலன்களை குரு கொடுக்கல. ஏழரை சனியாலையும் பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க மகர ராசிக்காரர்கள். இப்போ வந்து அதற்கெல்லாம் ஒரு அருமருந்தாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. குரு நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். ஐந்தாம் இடத்துல இருந்து நேரா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இது வரைக்கும் மனக்குழப்பம், மன அழுத்தத்துல இருந்த மகர ராசிக்காரர்கள் இனிமே உற்சாகமா இருக்க போறீங்க, மகிழ்ச்சியோட இருக்க போறீங்க, ஒரு தன்னம்பிக்கையோட இருக்க போறீங்க, எதில் எதையும் சமாளிச்சிடலாங்கிற ஒரு தைரியத்தோட இருக்க போறீங்க. ராசியை குரு பார்த்துட்டாலே ஒரு தன்னம்பிக்கை வரும், உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். எதையும் சாதிச்சிடலாம், எதையும் சமாளிச்சிடலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வரும். உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா பலருக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. பலருக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்துல ஆறாம் இடம் வீக்கா இருக்கிறவங்களுக்குலாம் வந்து உடல்நல பிரச்சனைகள் நிறைய ஏற்பட்டிருக்கலாம். வயதானவர்களுக்கும் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பா. அப்படி இருந்த சூழ்நிலையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நிவாரணம் கிடைக்கும். உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும், மனசும் ஆரோக்கியமா இருக்கும், புத்துணர்ச்சியா இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பலிதமாகும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். இது வரைக்கும் ஒரு எதையுமே ஒரு திடமா உங்களால யோசிக்கவே முடிஞ்சிருக்காது. ஏன்னா சனி உங்களுடைய ராசியிலேயே இருந்தாரு, ஜென்ம சனியா இருந்தாரு. இப்போ இரண்டாம் இடத்திற்கு போயிருக்காரு. அதனால உங்களுக்கு மனக்குழப்பங்களையும் மன அழுத்தத்தையும் கொடுத்து எதையும் யோசிக்க விடாம, எதை யோசிச்சாலும் அதுல பிரச்சனைகள் தான் வந்து முன்னால நிற்கும். அதனால எதையும் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்க முடியாம திணறிட்டு இருந்தீங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. தீர்வு கிடைக்க போகுது இந்த குரு பயிற்சியிலிருந்து. உங்களுக்கு இப்போ வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இப்போ நடக்க போகுது. திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. வேலையை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற நினைச்சவங்களுக்கு தொழில் ஆரம்பிப்பீங்க. அதனால உங்களுக்கு நல்ல லாபம் வரும், தொழில் வளர்ச்சி அடையும். நல் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை அந்த ஆசை நிறைவேறும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமா கிடைக்க போகுது. குரு ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகள் இது வரைக்கும் சொன்ன பேச்சு கேட்காம இருந்திருந்தா உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு இப்ப நடப்பாங்க. குழந்தைகள் வழியில உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தையால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். படிச்சுட்டு இருக்கிற குழந்தையா இருந்தா அந்த குழந்தை நல்லா படிக்கும். அதனால உங்களுக்கு பெருமை ஏற்படும். அது போற காம்படிஷனோ அது இருக்கிற துறையிலையோ. ஒரு பெரிய குழந்தையா இருக்கும்போது அதனுடைய கல்லூரி படிப்பு, வேலை கிடைக்கிற அமைப்பு, இதுலெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படலாம். வயதான பெற்றோர்களுக்கு குழந்தைகளால உங்களுக்கு எல்லாமே, குழந்தைகள் உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. உங்க பிள்ளைகள் வந்து உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இத்தனை நாள் பிள்ளைகள் பிரிஞ்சு போயிருந்தா கூட அவங்க வந்து இப்போ ஒன்றா இருக்கிற சூழ்நிலை, அவங்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டம் இனிமே உங்களுக்கு செயல்பட துவங்கும். ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரே துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், எந்த காரியமா போனாலும் எந்த வேலையா போனாலும் அது வந்து உங்களுக்கு சக்சஸாவே முடிஞ்சிருக்காது. எல்லாத்துலேயும் தோல்வி, எல்லாத்துலேயும் பிரச்சனைகள், இப்படிதான் இருந்திருக்கும். இப்போ ஐந்தாம் இடத்துல குரு வந்ததுனால உங்களுக்கு எல்லாமே இனிமே தோல்வி எல்லாம் வெற்றியா மாறுற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இனிமே நீங்க தொடர எல்லாமே உங்களுக்கு வெற்றியா தான் முடியும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்தே நேரா உங்க பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அது வந்து வெற்றி ஸ்தானம். அதனால நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும். அதுல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஐந்தாம் இடம் நல்லா இருந்தாவே உங்களுடைய சிந்தனைகள் வந்து நல்லா இருக்கும். ஜென்மசனி காலகட்டத்துல சனி உங்களுடைய ராசியிலேயே இருந்ததுனால மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். எதையும் வந்து உங்களால தீர்க்கமா சிந்திக்க முடியும், எதையும் வந்து உங்களால ஃப்ரீயா சுதந்திரமா சிந்திக்க கூட உங்களால முடியல. இப்போ உங்களால சுதந்திரமா சிந்திக்க முடியும். உங்களுடைய சிந்தனைக்கு செயல் வடிவமும் உங்களால கொடுக்க முடியும். அந்த செயல் வெற்றியும் இப்போ அடையும். அடுத்ததா குரு ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை சம்பந்தமான இடம். ஒருவருடைய ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று இடங்களும் நல்லா இருந்தா அவர் வந்து அதிர்ஷ்டக்காரர்னு அர்த்தம். அவர் வந்து இந்த உலகத்துல எல்லா பாக் எல்லாத்தையும் அனுபவிக்க வந்தவர். எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காம எல்லா சுகங்களையும் எல்லா நன்மைகளையும் அனுபவிக்க வந்தவர்னு அர்த்தம். அந்த ஒன்று ஐந்து ஒன்பது அந்த இடங்கள் மூன்று இடங்களுமே கோச்சாரத்துல இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, குருவோட தொடர்புல இருக்கு. அதனால இந்த வருடம் முழுவதும் நீங்க அதிர்ஷ்டக்காரராகவும் பாக்கியவானாகவும் இருக்க போறீங்க. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கிற அமைப்பு. இது நீங்க உங்களுக்கு எது தேவையோ அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வயதுக்கு ஏற்றாற் போல ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். நல்ல அப்பா அம்மா, நல்ல கல்வி. ஒரு பெரிய பையனுக்கு ஒரு பெரிய பொண்ணுக்கு என்ன கிடைக்கணும், நல்ல கல்வி கிடைக்கணும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கணும். குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கணும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய வயதுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒன்பதாம் இடங்கிறது தந்தையை குறிக்கிற ஸ்தானமும் கூட. உங்களுடைய தந்தை நல்லா இருப்பாங்க. உங்களுடைய தந்தையால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தந்தையோட சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தா அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையோட உறவினர்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அவங்களோட சுமூகமான உறவும் உங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சம்பந்தமான இடமும் ஒன்பதாம் இடம் தான். உங்க நீங்க ரொம்ப நாளா வெளியூர்லயே இருக்கீங்க. அதுவும் இந்த ஏழரை சனியில வந்து சனி வந்து ஏழரை சனியில விதவிதமான கஷ்டங்களை கொடுப்பவர். ஒரு சிலருக்கு வந்து உள்ளூர்ல வேலை இல்லை, இல்லை உள்ளூர்ல கடன் பிரச்சனையால இருக்க முடியல, அப்படி வெளியூர்ல போய் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் இப்போ மறுபடியும் சொந்த ஊருக்கே திரும்பக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். ஒன்பதாம் இடம் ஆன்மீகத்தை குறிக்கிற இடமும் ஒன்பதாம் இடம்தான். அந்த இடத்துல ஏற்கனவே கேது இருக்கார். அந்த இடத்த குருவும் பார்க்கறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த ஆலய வழிபாடுகள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கோயிலுக்கு போவீங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கூட தடைப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ குலதெய்வத்தை ஆராதிக்கிற ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
தாராளமாக உங்களுடைய பிரார்த்தனைகளையும் நிறைவே நிறைவேற்றிக்கலாம். வேண்டுதல்கள் வச்சு அதை நிறைவேற்ற முடியாமல் மனசு தடுமாறிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அந்த வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்ற முடியும். நிறைய கோயிலுக்கு உங்களால் போக முடியும், வெளியூருக்கெல்லாம் போக முடியும் கண்டிப்பாக. அடுத்ததாக குரு நேராக ஐந்தாம் இடத்துல இருந்து நேராக பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். பதினொன்றாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம். இது வரைக்கும் ஏழரை சனியில நீங்க பல பிரச்சனைகள்ல பல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு சின்ன பிரச்சனைகளா இருக்கும். ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வந்து கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி போயிட்டுருக்கும். அந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த தீர்ப்பு வந்து சாதகமா உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த வழக்குல வெற்றி பெறுவீங்க. இப்போ குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், உங்களுடைய ராசியை பார்க்கறார், உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறார், உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கறார். இதனால ஓவரால் பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே உயரப்போகுது. நீங்க வந்து ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பெண்மணியா இருந்தா கூட வீட்டில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். நீங்க வெளியே எங்க போனாலும் உங்களை உங்களை வந்து மதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது வரைக்கும் உங்களை தவிர்த்துட்டு இருந்தவங்க கூட உங்ககிட்ட வந்து வழியை வந்து பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை இதெல்லாம் உயரணும்னா என்ன நடக்கணும்? உங்களுடைய திறமைகள் வந்து இப்போ வெளியில வரும். உங்களுடைய திறமைகள் வந்து மற்றவர்களால அங்கீகரிக்கப்படும். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு திறமை இருந்தாலும் அது ஒரு வெளிச்சத்துக்கு வராது. அது ஒரு கால நேரம் வந்து ஒத்து வந்தாதான் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுற சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்துக்கு போறவங்களா இருந்தா அலுவலகத்துல நீ உங்களுடைய வேலை கஷ்டமான பணி, இது வந்து மைண்ட் யூஸ் பண்ணி ரொம்ப சிக்கலான பணியா இருந்தா கூட அதை வந்து நீங்க அழகா செஞ்சிருவீங்க. அதனால மற்றவர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். ஒரு தொழில் நடத்துறீங்க, அந்த தொழில் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அந்த தொழில் நல்ல லா லாபத்தை கொடுக்கும். அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து வெற்றியாளரா பேசப்படுவீங்க. மாணவர்கள் வந்து உங்களுடைய படிப்புல வந்து உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவீங்க. அந்த இடத்துல உங்களுடைய சாதனைகள் பேசப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமும் இப்போ உங்களுக்கு செயல்படும். இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்துமே இப்போ கிடைக்கும். இது வரைக்கும் இந்த ஏழரை சனியால தடைப்பட்டுட்டு இருந்த அனைத்துமே இப்போ உங்களுக்கு கிடைக்கும். எதனால கஷ்டப்பட்டீங்க? ஏழரை சனி சில விஷயங்களை இழக்க வச்சு உங்களை கஷ்டப்படுத்தும். இந்த இழந்தவைகள் எல்லாமே உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கிற சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சியில ஏற்படும். எல்லா வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏழரை சனியில திருமண முறிவுகளும் பல பேருக்கு நடந்தது. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கும், அந்த மாதிரி திரும முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சவங்களுக்கும் இரண்டாவது திருமணம் இப்போ அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இரண்டாவது திருமணமும் அமையும். அது அந்த திருமணமும் உங்களுக்கு வெற்றி பெறும். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எண்பது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாகவும் உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்து போடும் ஒரு அருமையான குரு பெயர்ச்சியாகவும் அமையப்போகிறது. நீங்கள் இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.